திருச்சிற்றம்பலம். மெய்யடியார் பெருமக்களே, இந்த நில உலகத்திலே உள்ள உயிர்கள் அனைத்தும் நோயற்ற வாழ்வும் குறைவற்ற செல்வமும் பெற்று சீரோடும் சிறப்போடும் வளமாகவும் நலமாகவும் வாழ்வாங்கு வாழ வேண்டும், வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்று வாழ்த்தி மகிழ்கிறேன். அடியேன் திருமந்திர சுடர் நன்னிலம் ராமசாமி. அடியார் பெருமக்களே, நீங்கள் நாள்தோறும் துயில் உணருங்க, நமச்சிவாய என்ற பஞ்சாட்சர மந்திரத்தை கூறி நல்ல சொற்களை பேசி நல்ல அறிவார்ந்த அருளாளர்களுடைய அருளுரைகளை எல்லாம் கேட்டு அகமகிழ்ந்து நல்லவற்றையே நீங்கள் செய்து வருவீர்களேயானால் உங்கள் வாழ்நாள் முழுவதும் நல்லதே நடக்கும், நல்லதே நடக்கும், நல்லதே நடக்கும். கவலையே வேண்டாம். திருச்சிற்றம்பலம். அன்னம்பாலிக்கும் தில்லை சிற்றம்பலத்திலே அருள் நடனம் ஆடிக்கொண்டிருக்கிற நம்பெருமான், சிவபெருமான், கூத்தப் பெருமான், அருள்மிகு சிவகாம சுந்தரி உடனமர் நடராஜ பெருமானுடைய பேரருளையும், மாப்பிள்ளை குப்பம் அருள்மிகு காமாட்சி உடனமர் கைலாசநாதருடைய பேரருளையும், அருட்குருமார்களுடைய குரு அருளையும், அடியார் பெருமக்களாகிய உங்களுடைய அன்புரைகளையும் வாழ்த்துரைகளையும் துணையாக கொண்டு அடியேன் இன்று ஏழாம் திருமுறை, ஏழாம் திருமுறையிலே நூறாவது பதிகம், பதிகம் நூறு. திருத்தலம் திருநொடித்தான் மலை, திருநொடித்தான் மலை என்பது திருச்சிற்றம்பலம். சுவாமிகள் திருவஞ்சை களத்து பெருமானை பணிந்து இவ்வுலக வாழ்வை நீக்குதல் வேண்டும் என்று வேண்டி தலைக்கு தலைமாலை என்னும் திருப்பதிகத்திலே பாடிய குறிப்பினாலே திருக்கைலாய பெருமான் நம் ஆரூரனை வெள்ளானையிலே ஏறி கொணர்க என்று அருளியவாறு மால் அயன் முதலிய தேவர்களெல்லாம் திருவஞ்சைக்களம் வந்து சுவாமிகளை வணங்கி அருளிப்பாடு என போற்றி ஏவல் என்றனர். திருச்சிற்றம்பலம். இந்த திருப்பதிகம் பல பெருமைகளை உடையது. அவை தேவார திருமுறைகளை நிறைவு செய்தமை. கலையா உடலோடு நம்பியாரூரர் வெள்ளை யானையின் மீது வான்வழியாக திருக்கைலாயம் செல்லுங்க.
இறைவனது எல்லையற்ற பேரருள் திறத்தை நினைந்து எழுந்த இன்ப மேலிட்டினாலே பாடிக்கொண்டு செல்லுகிறார். நம்பி ஆரூரருடைய வரலாற்றுக்குரிய அகச்சான்றுகள் பலவற்றை தருதலுடன் உரை அளவைக்குரிய சிறப்பு இயல்பு சற்றென விளங்கி நின்றார். திருக்கைலையிலே முத்து பெற்று நாயனாருடைய அருள் ஆணையினால் வருணனால் நில உலகத்திலே கொண்டு அளிக்கப்பட்டது. வருணனாலே இந்த நில உலகத்திலே கொண்டு வந்த பதிகம் இந்த பதிகம் திருச்சிற்றம்பலம். இந்த பதிகத்திலே மூன்றாவது பாடல், அதாவது நூறாவது பதிகம் மூன்றாவது பாடல். பாடலை நாம் முதலில் காண்போம். மந்திரம் ஒன்றறியே மந்திரம் ஒன்றறியேன் மனை வாழ்க்கை மகிழ்ந்தடியே சுந்தர வேடங்களால் சுந்தர வேடங்களால் துரிசே செய்யும் தொண்டன சுந்தர வேடங்களால் துரிசே செய்யும் தொண்டன் ஏழை அந்தர மால் சும்பில் அழகு ஆனை அருள் புரிந்த சுந்தரமோ நெஞ்சே நொடித்தான் மலை உத்தமனே. ஏ நெஞ்சே, அடியேன் மறைமொழிகளை ஓதுதல் செய்யாது இல்வாழ்க்கையிலேயே நான் மயங்கி அடியவர் வேடத்தை மேற்கொள்ளாது அழகை தரும் வேடங்களையே புனைந்து வந்தேன். சுந்தரமூர்த்தி நாயனார் பார்த்தா ரொம்ப அழகாக இருப்பார், நல்ல ஆபரணங்களை எல்லாம் அணிந்திருப்பார். பெருமானிடத்தில் கேட்டதெல்லாம் தங்கமாக கிடைப்பார். இவ்வாறெல்லாம் பொருந்தாதனவற்றையெல்லாம் செய்து வாழக்கூடிய ஒரு தொண்டன் எனக்கு திருக்கைலை மலைக்கண் வீட்டிலிருந்து அருளுகின்ற முதல்வன் அவன். எனக்கு முதல்வனே அவன்தான். எல்லோருக்குமே முதல்வன் அவர்தான். வெளியாகிய பெரிய வானத்தை செல்லும் வானத்திலே செல்லக்கூடிய அழகான வெள்ளையான யானையை வந்தார். யானை ஊதியை அழித்து அருளியது யாரு? என் எந்தரத்ததோ எந்தரத்ததோ. அந்தரம்னே வெளி வெளி. திருச்சிற்றம்பலம். எனவே அடியார் பெருமக்களாகிய நாம் அனைவரும் திருநொடித்தான்மலை என்று திருவஞ்சை களத்தில் சொல்கிறார். திருநொடித்தான்மலை. இந்த பதிகம் முழுவதையுமே பாடும்போது ஒவ்வொரு பாடலுடைய முடிவிலையும் நொடித்தான் மலை உத்தமனே, நொடித்தான் மலை உத்தமனே என்று பாடுவார். உலகத்திலேயே உத்தமன் யார் என்று சொன்ன புருஷோத்தமன். உத்தமன் யாரு? நம்பெருமான் சிவபெருமான் தான் உத்தமன். அதனாலதான் உத்தமன் என்று சொன்னார். எல்லா பாடல் பாடலையும் முடிவிலையும் பாடுறாரு திருச்சிற்றம்பலம். எனவே அடியார் பெருமக்களாகிய நாம் அனைவரும் தம்பிரான் தோழர் நம்பி ஆரூரர் பாடிய இந்த பதிகத்தை முழுமையாக பாடி பரம்பொருளுடைய பேரருளை பெற்று பெருவாழ்வு வாழ்வோம் என்று அனைவரையும் வாழ்த்தி விடைபெறுபவன் திருமந்திரச்சுடர் நன்னிலம் ராமசாமி. காவாய் கனகத்திரளே போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி. சிவா திருச்சிற்றம்பலம். மீண்டும் நாளை சந்திப்போம் அடியார் பெருமக்களை. திருச்சிற்றம்பலம். ஓம் நம சிவாய.